கோவை அண்ணா சாலையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்விற்கான இந்தியாவின் மிகப்பெரும் மனித சங்கிலி பிரச்சாரம் நடைபெற்றது நான் உயிர்காவலன் திட்டத்தின் ஒரு பகுதியாக பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் இருபது கிலோமீட்டர் நிலத்திற்கு மனித சங்கிலி பிரச்சாரம் செய்தனர் கோவை மாவட்ட நிர்வாகம் கோவை மாநகர காவல்துறை மற்றும் சாலை துறையில் பணிபுரியும் தன்னார்வ தொண்டு நிறுவனமான உயிர் அறக்கட்டளை இணைந்து சமீபத்தில் கோவை மாநகரில் மிகப்பெரிய சாலை பாதுகாப்பு பிரச்சாரமான நான் உயிர்காவலன் எனும் பிரச்சாரத்தை துவங்கியது பல்லாயிரக்கணக்கான மக்களிடையே சாலை பாதுகாப்பு குறித்த மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும் வரும் அக்டோபர் மாதத்தில் கோவை மாநகரில் விபத்தில்லா வாரத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற நோக்கிலும் இந்த பிரச்சாரம் துவங்கப்பட்டுள்ளது இதன் ஒரு பகுதியாக சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை மாநகரில் பரப்ப வேண்டும் என சுமார் இருபது கிலோமீட்டர் நிலத்திற்கு சாலை பாதுகாப்பிற்கான மனித சங்கிலி பிரச்சாரம் நடைபெற்றது இந்த இருபது கிலோமீட்டர் மனித சங்கிலியானது கோவை நகரின் நான்கு முக்கிய சாலைகளான ரேஸ்கோர் சாலை பொள்ளாச்சி சாலை பாலக்காடு சாலை அவிநாசி சாலை என நான்கு பகுதிகளில் நடைபெற்றது இதில் கோவை மாநகரின் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் உள்ள உயிர் சங்க மாணவர்களுடன் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தொழில் மற்றும் கல்வித்துறையைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் இணைந்து கைகோர்த்து மனித சங்கிலி வடிவில் நின்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் அவிநாசி சாலையில் உள்ள அண்ணா சிலை முதல் கோவை விமான நிலையம் சிக்னல் வரை பத்து கிலோமீட்டர் தூரம் பாலக்காடு சாலையில் குனியமுத்தூர் முதல் கோவை புதூர் பிரிவு வரை ஐந்து கிலோமீட்டர் தூரம் பொள்ளாச்சி சாலையில் ரத்னம் கல்லூரி முதல் மலுமிச்சம்பட்டி வரை நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரமும் மற்றும் ரேஸ் கோர்ஸ் பகுதியில் காஸ்மோ பாலிட்டன் கிளப் முதல் அரசு கல்லூரி வரை ஜீரோ புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் என இந்த நான்கு பகுதிகளில் கைகோர்த்து மனித சங்கிலியாக நின்றனர் அண்ணா சிலையில் இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் உயிர் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் டாக்டர் எஸ் ராஜசேகர் உயிர் அடக்கட்டளையின் அரங்காவலர்கள் மற்றும் இந்த பிரச்சாரத்திற்கு ஆதரவு வழங்கிய அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் முன்னிலையில் ஆட்சியர் துவக்கி வைத்தார் நான் உயிர்காவலன் திட்டத்தின் மூலம் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை பல்வேறு வகையிலான நிகழ்ச்சிகள் மூலம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை கோவை மாநகர் முழுவதும் அதிக அளவிலான மக்களிடம் எடுத்துச் சென்று விபத்தில்லா கோவை சாத்தியம் என்பதை எடுத்துக்காட்ட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகரத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி மாநகர காவல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயிர் அடுத்த மாதம் அக்டோபர் ஆறாம் தேதி தேதி வருகை விபத்தில வாரமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது இதன் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு தினம் நம்ம மாநகரத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட அஞ்சு முக்கியமான சாலைகளில் பொதுமக்கள் கல்லூரியில் இருக்க மாத மாணவர்கள் தொண்டு நிறுவனங்களோட இணைந்து அனைத்து இந்த சாலைகளிலும் வந்து ஹியூமன் செயின் மூலமா சாலை பாதுகாப்புக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு மாத மாணவர்கள் தொண்டு நிறுவனங்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து இந்த பேரணியில இந்த ஒரு ஹியூமன் செயின் பார்மேஷனில் வந்து இன்னைக்கு கலந்து கொண்டிருக்காங்க கோயம்புத்தூர் மாநகரம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து ஒரு முன்மாதிரி மாவட்டமாக சாலை பாதுகாப்புல வந்து கொண்டு ஒரு திட்டத்துல வந்து இது ஒரு முக்கியமான பங்கு வர காலங்களில வர வாரங்களில வந்து இன்னும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் இதன் மூலமா கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மற்றும் கோயம்புத்தூர் மாநகரத்துல வந்து சாலை விபத்துகளால வந்து இருக்கிற உயர்கள் வந்து கொடுக்கணும்னா ஒரு முயற்சி இது வந்து தொடர்ந்து நம்ம அடுத்த மாதம் வந்து நடக்குது மற்றும் இதன் மூலமா வந்து பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு ஒரு விழிப்புணர்வு வந்து நல்ல முறையில் கொண்டு போகுன ஒரு

காவல்துறை வந்து தராங்க கம்ப்ளைண்ட் வாங்கிட்டேன் அதுக்கு முன்னாடி அவர்கள் கேட்டு அது வந்து நாவல்துறை தொடர்பாக வந்து கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து இது சம்மந்தமாக வந்து நம்ம மாவட்ட லெவலான ரோட் மீட்டிங்ல கூட இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் வந்து வந்து நம்ம அது பண்ணி <laughs> பொது <laughs>